எஸ், வீடு, ஸ்கூல்ஸ், ஹோட்டல்ஸ், ஸ்டோர் ரூம் எங்கெல்லாம் பார்ட்டிஷன் வால் கட்டணும்னாலும்
இப்போ பில்டிங் ஓனர்ஸோட first choice.
Renocon Rapid Wall Panels.
Good morning to everyone. What Prime Minister is saying to the people or addressing to the people is committed for that, and it is also in one of the example that how he is delivering his promises. 10 லட்சம் பேருக்கு வேலை கொடுப்போம் அப்படின்னு சொன்னாரு. இன்னைக்கு 10 லட்சத்தை தாண்டி வேலை கொடுத்துட்டு இருக்காரு. இதுதான் ஒரு நாட்டினுடைய தலைவர் தன்னோட வாக்குறுதிகளை எந்த அளவுக்கு நிறைவேற்றணும், அதுல எந்த அளவுக்கு உறுதியா இருக்கணுங்கிறத நம்ம கத்துக்கணும். அரசாங்க வேலை அப்படிங்கிறது இன்னைக்கு நிறைய இடங்கள்ல பாத்தீங்கன்னா அந்த ஒரு வேலை அப்படிங்கிறது it is not about the individual, it is changing the generations. ஒரு தலைமுறை அப்படிங்கிறது அந்த ஒரு அரசு வேலையால் மாற்றப்படுவதை நம்ம கண்ணு முன்னால பாக்குறோம். இந்த இடத்துக்கு நீங்க இன்னைக்கு அப்பாயின்மெண்ட் லெட்டரோட வரீங்க, ஐ மீன் வாங்க போறீங்க. அந்த அப்பாயின்மெண்ட் லெட்டர் அப்படிங்கிறது உங்களோட உழைப்பு, உங்களுடைய படிப்பு, உங்களுடைய திறமை, அதற்கான ரெகக்னைசேஷன் மட்டுமே கிடையாது. உங்களை சார்ந்திருக்கின்ற குடும்பம், நீங்கள் இருக்கின்ற சமுதாயம், இவையெல்லாம் உங்களால் எப்படி மாற்றம் அடைகிறது அப்படிங்கறத அந்த லெட்டரோட ஒரு மிகப்பெரிய அர்த்தமாக இன்று எடுத்துக்கொள்ள வேண்டும். கவர்மெண்ட் சர்வீஸ் அப்படிங்கிறது உண்மையாவே ப்ரெஸ்டீஜியஸ் சர்வீஸ். எதுக்காக அதை சொல்றோம்? கவர்மெண்ட் சர்வெண்ட் அப்படிங்கிறவங்க ஏன் அதை சர்வெண்ட்னு ஒரு வார்த்தை கொடுக்கணும்? ஆபீசர்னு கொடுத்துருக்கலாம், என்ன வேணா பண்ணலாம். ஆனா கவர்மெண்ட்ல மட்டும்தான் சர்வெண்ட்னு சொல்றோம். எந்த லெவலுக்கு போனாலும் I am a servant, government servant அப்படிங்கிறதே அர்த்தம் அதுதான். மக்களுக்காக சர்வ் பண்றதுக்காக இந்த பொசிஷன்ல நாம இருக்கோம். இதை முதல்ல மனசுல நம்ம வச்சுக்கணும். நாம எதுக்கு இந்த இடத்துல உட்கார வச்சிருக்கோம்? என்ன படிப்பு இருக்க வந்த, இல்ல வேற ஏதோ ஒரு திறமை இருக்க வந்த, அதை தாண்டி உங்களை எந்த இடத்துல உட்கார வைக்கிறது எதுக்குன்னா, யார் வாய்ஸ்லெஸ்ஸா இருக்காங்களோ அவங்களோட விஷயங்களை புரிஞ்சுட்டு அவங்களோட தேவைகளை நிறைவேற்றுறதுக்காக கவர்மெண்ட் எங்களை நம்மளை உட்கார வைக்குது. இது அடிப்படையா இருந்ததுன்னு சொன்னா எந்த இடத்துக்கு போனாலும், எவ்வளவு பெரிய உயரத்துக்கு போனாலும், நாம எவ்வளவு ஒரு முக்கியமான பதவியில் இருந்தாலும் நம்மை சுற்றி இருக்கின்ற நம்முடைய பொறுப்பை உணர்ந்து வேலை செய்யறதுக்கு அது சிறப்பா இருக்கும். அதனால் இன்று குடும்பத்துல எவ்வளவு சந்தோஷமா உங்களை இங்க அனுப்பிச்சு வச்சிருப்பாங்க, நீங்க எவ்வளவு ஒரு ஆனந்தமா இங்க வருவீங்க, அதுவும் பாருங்க. கவர்மெண்ட் அப்பாயின்மெண்ட் நம்ம normally we can receive it through mail or by post, but ஒரு மினிஸ்டர் பர்சனலா is handing over the appointment letter itself is a message that in your life it is a very, very special moment for you.
ஸோ அதனால இந்த இடத்துல விக்ஷித் பாரத்னு அவங்க எம்சி பண்றவங்க ரொம்ப அழகா சொன்னாங்க. விக்ஷித் பாரத்னா என்ன? வளர்ச்சி அடைந்த இந்தியா. அந்த வளர்ச்சி அடைந்த இந்தியாங்கிறது எப்படி இருக்கணும்? பசி இல்லாத, பட்டினி இல்லாத, பாதுகாப்பான, அனைவருக்கும் சம வாய்ப்பு கொடுக்கின்ற ஒரு சமுதாயமாக, வல்லரசு நாடாக, சுயசார்பிருக்கின்ற நாடாக இன்னைக்கு பல்வேறு துறைகள்ல இந்தியா முன்னேறிட்டு இருக்கு. அது டிஃபென்ஸா இருக்கலாம், இன்னோவேஷனா இருக்கலாம், சயின்ஸ், சேட்டலைட், எது எதெல்லாம் தொட முடியாத உயரங்கள் அப்படின்னு இந்தியாவை பார்த்து சொன்னாங்களோ அந்த இடத்துக்கெல்லாம் நம்ம இன்னைக்கு போயிட்டு இருக்கோம். ஸோ நம்ம பிரைம் மினிஸ்டர் மோடிஜியோட லீடர்ஷிப்ல இன்னைக்கு இந்தியா அப்படிங்கிறது வளர்ந்து வரக்கூடிய நாடு, வேகமாக வளர்கின்ற பொருளாதாரம், பல்வேறு திறமைகளை கொண்டிருக்கக்கூடிய இளைய சமுதாயம், இந்த மாதிரி பல்வேறு மகுடங்கள் நம்மளுக்கெல்லாம் இருந்தாலும் கூட நம்முடைய இலக்கு என்பது வளர்ச்சியடைந்த பாரதம். அதுல கவர்மெண்ட் சர்வெண்டோட ரோல் அப்படிங்கிறது பேக் போன். ஒரு பாலிசி மேக்கர்ஸ் என்ன வேணா நாங்க உருவாக்கலாம், நாங்க உட்கார்ந்து லெஜிஸ்லேட் பண்ணலாம், பட் அல்டிமேட்லி எக்ஸிக்யூட் பண்றதுங்கிறது எக்ஸிக்யூட்டிவ்ஸ். அந்த எக்ஸிக்யூட்டிவ் யாரு? கவர்மெண்ட்ல இருக்கக்கூடிய கவர்மெண்ட் சர்வன்ட்ஸ். ஸோ அதனால அல்டிமேட்டா மக்களையும் அரசாங்கத்தையும் இணைக்கின்ற பாலமாக நீங்கள் செயல்பட போகிறீர்கள். உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.